வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ராஜா திரைப்படம் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் போது பாலாஜியின் அடுத்த படம் என்ன என்பதை பற்றிய யூகங்களும் சர்ச்சைகளும் ரசிகர்கள் மத்தியில் உலா வந்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் சித்ராலயா வார இதழுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் பாலாஜி தான் இந்தி படங்களை அல்லது பிறமொழி படங்களை தமிழில் ரீமேக் செய்வது பற்றி விமர்சித்த பலரும் இப்போது தன் படங்கள் அடையும் வெற்றியை பார்த்து மலைத்து போய் இருப்பதாக குறிப்பிட்டார். அடுத்த படமும் இந்தி படத்தின் தழுவலாகத்தான் இருக்கும் என்றும் அதில் மேலும் அவர் சொல்லியிருந்தார். அதனால் என்ன படம் என்று தெரியாமலேயே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மே நாலாம் தேதி அன்று ராஜா திரைப்படத்தின் நூறாவது நாள். அன்றைய தினம் வெளியான தினத்தந்தி நாளிதழில் முதல் பக்கத்தில் கீழே இடதுகை ஓரத்தில் ராஜா நூறாவது நாள் விளம்பரம், வலதுகை ஓரத்தில் நீதி விளம்பரம். ராஜாவின் அதே யூனிட் என்பது விளம்பரத்தை பார்த்தாலே தெரிந்தது. மறுபடியும் எந்த இந்தி படத்தின் தமிழாக்கம் என்று அந்த நேரம் தெரியவில்லை. விளம்பரம் வந்த மறுநாள் தந்தி வெள்ளிக்கிழமை சினிமா செய்திகளில் பாலாஜி நீதி என்ற படத்தை தயாரிக்கிறார், சிவாஜி ஜெயலலிதா ஆகியோர் நடிக்கிறார்கள், சி வி ராஜேந்திரன் இயக்குகிறார் என்று வந்திருந்தது. நாட்கள் செல்ல செல்ல துஷ்மன் என்ற இந்தி படத்தின் ரீமேக் தான் நீதி என்பதும் ஒரிஜினலில் ராஜேஷ் கண்ணாவும் மும்தாஜும் ஜோடி என்பதும் தெரிய வந்தது. படம் சென்னையில் ரிலீஸ் ஆகிவிட்டது. ஆனால் படம் எந்த வகையை சார்ந்தது என்பதை பற்றிய ஐடியா இல்லாமலேயே இருந்தது. ராஜா போன்ற மாடர்ன் ட்ரெண்டிற்கு ஏற்றவாறு இருக்குமா, இல்லை வேறு மாதிரியா என்பது பற்றி யோசனை. இதனிடையே அன்றைய நாட்களில் படப்பிடிப்பு நடைபெறும் படங்களை பற்றிய செய்திகள் நாளிதழ்களிலும் பருவ இதழ்களிலும் தொடர்ந்து வரும். அது போன்ற ஒரு செய்தியாக மாப்பிள்ளையை பார்த்துக்கடி மைனா குட்டி பாடலும் நாளை முதல் குடிக்க மாட்டேன் பாடலும் இசையமைக்கப்பட்டு ஒளிப்பதிவு செய்யப்பட்டு விட்டதாக செய்திகள் வந்தன. நடிகர் திலகம் ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் போதாமல் அவ்வளவு பிஸியாக இருந்த காலம். படங்களின் தொடர் வெற்றியில் ஏற்கனவே உயரத்தில் இருக்கும் அவரின் மார்க்கெட் உச்சாணி கொம்பில் ஏறிவிட்டது. அவர் இருபத்தி இரண்டு மணி நேரம் மூன்று ஷிப்டுகளில் நடித்துக் கொண்டிருந்தார். அக்டோபர் ஒன்று அவரின் பிறந்த நாள் அன்று மைசூர் பக்கத்தில் உள்ள ஊரில் அவர் நீதி படப்பில் கலந்து கொண்டிருந்தார். அங்கேயே பிறந்த நாளும் கொண்டாடப்பட்டது. இந்த நேரத்தில் மற்றொரு செய்தியும் வந்தது. ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் நடிகர் திலகம் சினிமா படப்பிடிப்பில் காங்கிரஸ் கட்சி கூட்டங்களில் நடிகர் சங்க வேலைகளில் மூழ்கி இருக்கும் நேரம் அது அவரது உடல்நிலையை பாதித்து ஒரு நாள் படப்பிடிப்பு முடிந்து வீட்டுக்கு வந்தவர் வாமிட் செய்ய அதில் ரத்தம் கலந்திருப்பதை பார்த்துவிட்டு வீட்டில் இருந்தவர்கள் பயந்து போய் டாக்டரை கூப்பிட, டாக்டர் பிபி சற்று அதிகமாக இருக்கிறது, அதனால் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று கூற, நாளை காலை எனக்காக செங்கல்பட்டு பக்கத்தில் எல்லா ஆர்டிஸ்டும் காத்திருப்பார்கள், பாலாஜியும் சிவிஆரும் காத்திருப்பார்கள், ஆனால் அவ்வளவு பேர் கால் ஷீட்டும் வேஸ்ட் ஆகிவிடும், நான் போக வேண்டும் என்று கிளம்பி போய்விட்டாராம். அன்றைக்கு தான் கிளைமேக்ஸ் காட்சிக்கு முந்தைய அனைவரும் பாடும் பாடல் காட்சியான எங்களது பூமி பாடல் படமாக்கப்பட்ட தினம்.
படத்தில் இந்த பாடக்காட்சியில் மட்டும்தான் அந்த கருநீல டிரைவர் யூனிஃபார்ம் தவிர்த்து ஒயிட் அண்ட் ஒயிட் ஷெர்வானி அணிந்திருப்பார் நடிகர் திலகம். ஒரு துப்பட்டாவும் அணிந்திருப்பார். அது சிவப்பு கலரில் இருக்கும். முதல் நாள் இரவு ஏற்பட்டது போல இரத்த வாந்தி வந்தால் அதை அடக்குவதற்கும் மீறி வந்தால் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்கும் தான் சிவப்பு கலர் துப்பட்டாவை பயன்படுத்தினார். அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் இப்போதும் அந்த பாடல் காட்சியை பார்த்தோம் என்றால் இரண்டு மூன்று ஷாட்டுகளில் அந்த துப்பட்டாவை அவர் வாயின் மேல் வைத்து பொத்தி பிடிப்பதை நீங்கள் கவனிக்கலாம். தன்னால் தயாரிப்பாளர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எந்தவித பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்ற அந்த உயர்ந்த உள்ளத்தை நாம் என்னவென்று சொல்வது? துஷ்மன் படத்தை பார்த்தபோது ஒரு ஏமாற்றம். ராஜா போன்ற ஸ்டைலிஷ் படமாக இது வராது என்பது தெரிந்தது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் காலகட்டத்திலே தமிழகத்திலே வறட்சியும் மின்வெட்டும் கடுமையாக இருந்தன. இருந்தாலும் இந்த சமயத்தில் வசந்த மாளிகை மட்டுமல்ல, ஷிப்டிங் செய்யப்பட்ட பட்டிக்காடா பட்டணமாகவும் சரி, தவப்புதல்வன் சரி பிரமாதமாக ஓடிக்கொண்டிருந்தது. பட்டிக்காடா பட்டணமாவின் வெள்ளி விழா கொண்டாட்டம் சேலத்தில் நவம்பர் ஐந்து ஞாயிறன்று நடைபெற்றது. மிக பிரம்மாண்டமான கூட்டம். நடிகர் திலகத்தை காண கூடவே சேலம் நகரே திணறி போனது என செய்திகள் வெளிவந்தன. சென்னையில் வெள்ளி விழா கொண்டாட்டம் அதற்கு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் பன்னிரண்டு அன்று சென்னை உட்லாண்ட்ஸ் ஹோட்டலில் நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜர் விழாவுக்கு தலைமை தாங்கி கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கேடயம் வழங்கினார். தலைமை தாங்கிய பெருந்தலைவருக்கு ஏர்கலப்பை ஒன்றை நடிகர் திலகம் நினைவு பரிசாக வழங்கினார். அந்த விழாவில்தான் பெருந்தலைவர் நடிகர் திலகத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். அந்த வெள்ளி விழா கூட்டத்தில் பேசும்போது சிவாஜி ஏற்கனவே நமது கட்சிக்காக நிறைய செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கு இப்போது கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுக்கலாம் என இருக்கிறேன் என்று சொல்கிறார். கூட்டம் அதை ஆரவாரத்துடன் வரவேற்கிறது. ஆனால் நடிகர் திலகம் ஏற்புரை நிகழ்த்தும் போது அதை பணிவாக மறுக்கிறார். தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் அன்பிற்கும் நன்றி சொன்ன நடிகர் திலகம், எனது பிள்ளைகள் உங்கள் கட்டளையை சிரமேற்கொண்டு செயல்படுவார்கள், கட்சியின் தற்கொலை படையாக களத்தில் நிற்பார்கள் எனவும் கூறிவிட்டு போராட்ட களத்தில் நானே வர வேண்டும் என்ற சூழலில் நிச்சயமாக கலந்து கொள்வேன் என்று சொல்லி முடித்தார். இதற்கு நடுவே நடிகர் திலகத்தின் பல புதிய படங்களும் வேகமாக வளர்ந்து வரும் செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. ஹீரோ எழுபத்தி ரெண்டு ஷூட்டிங் ஆரம்பமாகிவிட்டது. என்னை போல் ஒருவன், ரோஜாவின் ராஜா, கௌரவம், ராஜபார்ட் ரகுதுரை, சித்ரா பௌர்ணமி, மன்னவன் வந்தானடி, ஜெயந்தி பிலிம்ஸ் படம், குகநாதனின் அன்னை பூமி, முக்தா பிலிம்ஸ் படம், கிழக்கும் மேற்கும், புனித பயணம், கருப்பு வெள்ளை படங்களான பொன்னூஞ்சல், தாய் முதலிய படங்கள் பற்றிய செய்திகள் பரவலாக வெளிவந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே அறிவித்தபடி டிசம்பர் ஏழு வியாழன் அன்று படம் ரிலீஸ் ஆனது. எப்போதும் தனது படம் ரிலீஸ் தேதியை அறிவித்துவிட்டால் அதற்குண்டான அனைத்து வேலைகளையும் கச்சிதமாக செய்து முடிக்கும் பாலாஜி இந்த நீதி படத்தின் அனைத்து வேலைகளை முடித்து நவம்பர் முப்பது அன்று சென்சார் அதிகாரிகளுக்கு படத்தை போட்டு காட்டி தணிக்கை சான்றிதழ் பெற்றுவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் முதன்முறையாக வியாழக்கிழமை படம் வெளியானது மட்டுமல்லாமல் முதல் நாள் காலை காட்சி இல்லாமல் மேட்னி ஓபனிங் ஷோவாக ஆரம்பித்தது.
நீதி திரைப்படம் அனைத்து ஊர்களிலும் அந்த பதட்ட சூழலிலும் பிரமாதமாக ஓடுகின்றது என்ற செய்தி ரசிகர் மூலமாக அறிய முடிந்தது. இரண்டாவது வார விளம்பரம், நாலாவது வார விளம்பரம் எல்லாம் முழு பக்க விளம்பரங்களாக பாலாஜி கொடுத்தார் என்று சொல்லும் போதே வெற்றியின் வீச்சு புரிந்தது. குறிப்பாக நான்கு வாரங்களில் வசூலில் ராஜாவையும் மிஞ்சிவிட்டது நீதி என தலைப்பிட்டு அனைத்து ஊர்களின் வசூல் விவரங்களை கொடுத்திருந்தது மிக சிறப்பாக அமைந்தது. மதுரை தங்கத்தில் நான்கு வாரத்தில் ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்கள் வசூல் செய்தது. படம் நன்றாக ஓடுவதற்கு மற்றொரு காரணமும் இயல்பாக அமைந்தது. பொதுவாக நமது படங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள், சிக்கல்கள் எதுவென்று கேட்டால் நமது படங்களே போதிய இடைவெளி இல்லாமல் வெளியாவதுதான் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஆச்சரியமாக நீதி திரைப்படத்துக்கு நல்ல இடைவெளி கிடைத்தது. அன்றைய நாட்களில் இதுபோல இடைவெளி இல்லாமல் படங்கள் வெளியாவதை பற்றி இன்று நாம் குறையாக சொல்கிறோமே, அது அன்று கிடையாது. அடுத்த படம் எப்போது வரும் என்ற கேள்வியே அனைவர் பேச்சிலும் இருக்கும். நீதியும் வசந்த மாளிகையும் சக்கை ஓடு ஓட்டுக் கொண்டிருக்கின்றன. புதிய படங்களின் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த டிசம்பரில் தான் குகநாதனின் அன்னை பூமி விளம்பரம் வெளிவருகிறது. இரட்டை வேடம் வண்ணப்படம் என்றதுமே ரசிகர்களுக்கு ஏக குஷி. அதே டிசம்பரில் தான் ஜெயந்தி பிலிம்ஸ் நடிகர் திலகத்தை வைத்து படம் தயாரிக்கப் போகிறார்கள் என்ற செய்தி வந்து பூஜையும் போடப்பட்டது. இது ஆராதனா திரைப்படத்தின் ரீமேக் என்று தெரிந்தபோது சற்றே கவலை வந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அது பெரிதாக பாதிக்கவில்லை. படத்திற்கு சிவகாமியின் செல்வன் என்று பெயர் சூட்டப்பட்டதும் ரசிகர்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். அந்த பெயர் வைக்கலாம் என்று யோசனை சொன்னது ஏ எல் நாராயணன் என்பதும் அதை அவர் சொன்னதும் நடிகர் திலகம் அவரை கட்டித் தழுவி மிகவும் பாராட்டினார். இந்த தகவலை சொன்னவர் சி வி ராஜேந்திரன். அந்த சமயத்தில் கடும் மின்வெட்டு நிலவியது. அரசாங்கம் சரியாக மின்சாரம் வழங்காமல் இழுத்தடிப்பு செய்தது. இதன் காரணமாக வசந்த மாளிகையும் சரி நீதியும் சரி சற்று பாதிக்கப்பட்டனர். வசந்த மாளிகை தந்த வசூல் மழையில் பல திரையரங்குகளும் ஜெனரேட்டர்கள் புதிதாக வாங்கின. சென்னை சாந்தியிலும் மதுரை நியூ சினிமாவிலும் வசந்த மாளிகை வெள்ளி விழா நோக்கி ஓடி வீறு நடை போட்டது. நீதியை பொறுத்தவரை மதுரை தங்கத்தில் ஐம்பத்தி ஏழு நாட்கள் ஓடியது. சென்ட்ரலில் வெளியாகி இருந்தால் நிச்சயம் நூறு நாட்களை கடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பிப்ரவரி ஒன்று வரை நீதி திரைப்படம் ஓடியது. கோவையில் எழுபத்தி ஓரு நாட்கள் ஓடிய நீதி சென்னை தேவி பாரடைஸ் மற்றும் சேலம் சங்கம் அரங்குகளில் தொடர்ந்து ஓடியது. மார்ச் பதினாறு வெள்ளியன்று நூறாவது நாள் என்றிருக்க மார்ச் பதினைந்து வரை ஓடி பதினாறு என்று மாற்றப்பட்டது. தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் என்று முழுப்பக்க விளம்பரம் வந்தது. ஏன் தொண்ணூத்தி ஒன்பதாவது நாளோடு எடுக்கப்பட்டது என்பதற்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. சிலர் போனஸ் பிரச்சனை என்று வழக்கம் போல அள்ளிவிட்டார்கள். சிலர் யாரோ ஒருவரிடம் பாலாஜியிடம் பந்தயம் கட்டியதாகவும் அந்த பந்தய பணத்தை வெல்லவே இதுபோல செய்யப்பட்டதும் என்றும் சொன்னார்கள். ஆனால் இவை இரண்டுமே உண்மையில்லை என்பதுதான் யதார்த்தம். தமிழகத்தில் இரண்டு அரங்குகளில் மட்டுமே நூறு நாட்கள் ஓடப்போகின்றது. அந்த இரண்டு அரங்குகளில் பணியாற்றுபவர்களுக்கு பெரிதாக என்ன போனஸ் தொகை வந்துவிடப் போகிறது? அது மட்டுமல்ல, அதை பாலாஜி கொடுக்கப் போவதும் இல்லை. அதை அரங்க உரிமையாளர் மற்றும் விநியோகஸ்தர் பார்த்துக் கொள்ளப் போகிறார்கள். எனவே அந்த பிரச்சனை இல்லை. இதனால் உண்மையான காரணம் என்ன என்பது இன்று வரை சரியாக தெரியவில்லை. நீதியின் தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் மார்ச் பதினைந்து வியாழன் என்றால் அதற்கு அடுத்த வியாழன் மார்ச் இருபத்தி இரண்டு வசந்த மாளிகை நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களை மதுரை நியூ சினிமாவில் நிறைவு செய்தது.